எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் என் இனிய மாலை வணக்கம். நாளைக்கு நடக்கக்கூடிய 5/9/2024 வியாழக்கிழமை Karunya + கம்பெனிக்கான Kerala Lottery கணிப்பை தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மெயினான விஷயம், ஸோ இன்றைக்கி நடந்து முடிந்த குழுக்களுக்கான ஒரு வீடியோவில் 335 கமெண்ட்ஸ் வந்தது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ இன்னும் நிறைய எதிர்பார்க்குறேன். ஸோ ஏன்னா இந்த கமாண்ட் செக்ஷனை வாசிக்கும்போது தான் ரொம்ப வந்து யார் யாரெல்லாம் என்ன மனநிலையில் இருக்கீங்க, யார் யாரெல்லாம் என்ன என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க, இந்த மாதிரி அதிகப்படியான கேட்ட கேள்விக்கு இணங்க தான் இன்றைக்கி பாகம் 2ன்னு ஒரு வீடியோ போட்டேன். அந்த பாகம் 2 வீடியோவில் சொன்னேன் நான் ஒரு விஷயம், இந்த பாகம் 2ல் போடக்கூடிய கணிப்பு எனக்கு அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபை இல்லை, இருந்தாலும் நீங்கள் கேட்டதுக்கு இணங்க நான் இதில் போடுறேன் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி எந்த ஒரு தனி நபராக இருந்தாலும் சரி, அவர்கள் கரெக்டான கேள்விகளையும் கரெக்டான கமெண்ட்ஸையும் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த கமெண்ட் செக்ஷன் ஏரியாவில், ஓகேங்களா, இங்கே நீங்கள் கமெண்ட் பண்ண தெரியாதவங்க இந்த இடத்துக்கு போனீங்கன்னா கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கமெண்ட் கிடைக்கும். அப்படி இல்லை கமெண்ட் பண்ண தெரிலனா இந்த இடத்துல வந்து கிளிக் பண்ணுங்கள், லைக் விழும், ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி வந்து தெரியாத நபர்கள் ஃபஸ்ட்டு நம்ம சேனலையே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த பர்டிகுலர் ஏரியாவில் நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு காட்டும். ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுன்ற நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்குங்க. பெல்லு மாதிரி ஒரு சிம்பிள் வரும், மணி அடிக்கிற சிம்பிள், பெல் சிம்பிள் மாதிரி வரும். அந்த பெல் சிம்பிளை கொடுத்தீங்கன்னா ஆளுன்ற நோட்டிஃபிகேஷன் வரும். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி வச்சுக்கிங்க. ஸோ இன்றைக்கி எதர்ச்சியாக வந்து ஒரு விஷயங்களை சொல்லணும், அதாவது இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்த்துக்க சொல்லி கேட்குறீங்க, 500 சார்ஜஸ் வந்தாலும் சரி 1000 ருபீஸ் சார்ஜஸ் சேர்த்துக்கிட்டால் கன்ஃபார்ம் வின்னிங் நம்பர் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. அந்த டாப்பிக்காக தான் வந்து நான் வீடியோ போட்டேன். நான் அதுலேயும் ஒரு விஷயம் ஓப்பனாக சொல்லிட்டேன். ஸோ யாராலையும் உறுதியான இறுதியான கன்ஃபார்ம் நம்பர் யாருக்குமே தெரியாது, இன்க்ளூடிங் என்னையும் சேர்த்து. எனக்கு தெரியாது, வேறு யாருன்னா உங்களுக்கு தெரியும்னு சொன்னாங்கன்னா போய் ஏமாறாதீங்க, எனக்கு தெரியாது. ஸோ கணிப்பை வந்து கணிப்பாக தான் எடுத்து கொடுக்க முடியும். அந்த விதிமுறைகளுக்கு உட்பட்டு உங்களோட தனி நபர் விருப்பத்துக்கு இணங்க நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. அந்த ஃபோன்பே நம்பரும் சரி, என்னோடய ஜிபே நம்பரும் சரி, நான் வீடியோ மூலமாக சொல்ல மாட்டேன். ஸோ ஆல்ரெடி 1ஆம் தேதி வீடியோவில் நான் இன்ஃபார்ம் பண்ணியிருப்பேன், 1ஆம் தேதி போட்ட வீடியோவில் இன்ஃபார்ம் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு டேட்டு தான் சொல்கிறேன்னா 1/9/2024 அன்றைக்கி போட்ட வீடியோவில் நான் நம்பரை சொல்லியிருப்பேன். ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட விருப்பத்துக்கு இணங்க வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ கைட்னஸ் பண்ண முடியும். ஸோ இதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் லாஸில் இருந்தீங்கன்னா இதுக்கப்புறம் லாஸ் ஆகாத அளவுக்கு எந்த மாதிரி ப்ளே பண்ணலாம் அந்த மாதிரி உங்களுக்கு விஷயங்களை மட்டும்தான் அதில் வந்து கிடைக்கும். ஸோ அடிஷ்னலாக எடுக்கக்கூடிய 4 டிஜிட்ஸ் நம்பர், அந்த 1000 ருபீஸ் மந்த்லி சார்ஜஸில் வந்து அடிஷ்னலாக எடுக்கக்கூடிய 4 டிஜிட்ஸ், அதாவது நான் மிஸ் பண்ணக்கூடிய 4 டிஜிட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். மற்றபடி ஃபாலோஅப் நம்பர்ஸுன்றது இந்த 500லேயே வந்து ஃபாலோஅப் நம்பர்ஸு, ட்ரிக்கு இதெல்லாம் வந்து உங்களுக்கு அடிஷ்னலாக கிடைச்சிரும், ஓகேங்களா. எனக்கு மெயினான விஷயம் என்னென்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணக்கூடிய விஷயந்தான். ஸோ நம்ம நியர் the by வின்னிங்கே வந்து தொட்டு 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 வந்துட்டுருக்கோம், ஓகேங்களா. இந்த பேட்டர்ன்லேயே வந்து 985 அப்படின்னு கொடுத்தது. இன்றைக்கி லாஸ்ட்டு 4 டிஜிட் வந்து பார்த்திங்கன்னா 8935. ஓகேங்களா? 8935. ஸோ இந்த 95 தான் வந்து நான் வந்து இங்கே இந்த இடத்துல நான் கொடுத்துருந்தேன். ஸோ 95 வந்து கொடுத்த இடம் வந்து நல்லா இட்டு. ஸோ நம்ம சேனலில் நான் எப்போவுமே வந்து 8 கொடுத்துட்டு 8க்கு பவர் 3 கொடுப்பேன். இன்றைக்கி பை லக்கு, ஏன்னா எல்லாத்துலேயும் 7 7 நிறைய 7 வந்ததால் 8 7 கொடுத்தேன். இருந்தாலும் ஏசி வந்து ஒரு நல்ல ஒரு இந்த 2 டிஜிட் வந்து நல்லா பாஸ் ஆகிருக்கும். 4 டிஜிட்டே வந்து இதை அலைன்மெண்ட் பண்ணால் 8 9 3 சாரி 8 9 6 5ன்னு போயிட்டுருக்கோம். ஓகேங்களா? 6 5ன்னு போயிட்டுருக்கோம். ஸோ கிட்டத்தில் கிட்டத்தில் நம்ம மிஸ் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் வெகு விரைவில் நல்ல ஒரு மாஸ் ஹிட்டாக என்னால் எடுத்து கொடுக்க முடியும். ஸோ நேற்று நைட்டு போட்ட வீடியோ, இன்றைக்கி காலையில் போட்ட வீடியோ, அதில் சொல்லக்கூடிய கருத்துக்களை கேட்டு அதுக்கான கமெண்ட்ஸ்கள் வந்து நீங்கள் பண்ணுங்கள். இன்றைக்கி போட்ட வீடியோவில் 95 பாஸ் ஆகியிருக்கும். பாஸ் ஆன நண்பர்கள் நீங்கள் எல்லாமே வந்து உங்கள் பகுதியில் அட்லீஸ்ட் 2 சாப்பாடு, குறைந்தபட்சம் 2 சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு மன நிறைவோடு நாளைக்கு ஏதாவது கண்டினியூஷன் வீடியோ போடுறதா இருந்தால் நான் போடுறேன். நாளைக்கு பம்பர் வீடியோ வரப்போகுது. ஸோ அந்த பம்பர் வீடியோவில் நீங்கள் உதவி பண்ண விஷயங்கள் யார் யாரெல்லாம் பார்த்துட்டு நம்ம அந்த வீடியோ மூலமாக நான் வந்து சில பேருக்கு சில விஷயங்கள் சொல்ல வேண்டியது இருக்குது. நான் கண்டிப்பாக சொல்லுவேன். ஸோ உங்களோட கமெண்ட்ஸில் வந்து அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் 2 சாப்பாடு உங்கள் கையால் உங்கள் பகுதியில் வாங்கி கொடுத்துட்டு கமெண்டை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப உங்களை ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். ஸோ நம்ம சேனலில் வந்து தினம் தினம் ஏதாவது ஒரு வின்னிங் வந்துக்கிட்டே தான் இருக்கும். கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு வின்னிங் நம்ம சேனலில் உங்களுக்கே தெரியும். அனலைஸ்ட் பண்ணி அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. ப்ரீவியஸ் டேஸில் போட்ட வீடியோஸில் எதெல்லாமே வந்து பார்த்துட்டாங்க. தினமும் ஏதோ ஒரு வின்னிங் இந்த சேனலுக்குள்ளே போனால் அட்லீஸ்ட் ஒரு சின்ன வின்னிங்காவது கிடைக்கும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ஸ் உங்களுக்குள்ளே வரும். ஸோ நம்ம இப்போது சமீபமாக ஒரு 3 நாளில் வந்து பேட்டர்ன் வந்து டேரெக்ட் பேட்டர்னே வந்து எங்கேயுமே வரல. ஸோ இன்றைக்கி தான் வந்து டேரெக்ட் பேட்டர்ன் வந்து கிடச்சிருக்கு. அதுவும் என்னோடய ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான சேட்டு, என்னோடய ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் ஃபேவரட்டான சேட்டு 2021 டேரெக்டாக வந்து பிப்ரவரி மாதம் வந்திருக்கு. ஸோ அதுலேருந்து நம்ம கண்டினியூ பண்ணுவோம். ஸோ 2021னாலே தெரியும் எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் ஸ்பெஷலானது. ஒரு குறிப்பிட்ட இயரில் வந்து இந்த இயரில் இருந்து எடுத்து போட்ட சேட்லேருந்து தான் வந்த கணிப்பு தான் அந்த 45 50ன்றது முதல் முதல் நம்ம சேனல் கொடுத்த 4 டிஜிட். ஓகேங்களா? அதை தாண்டி 4 4 டிஜிட்டு கொடுத்துட்ருக்கு. ஆனாலும் முதல் 4 டிஜிட் வந்து என்னால் எப்போவுமே மறக்க முடியாது. அதாவது ஒரு சேனல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷமாக ரன் பண்ணி வந்து எவ்வளவோ 3 டிஜிட் போயிருக்கு. ஆனாலுமே வந்து 3 டிஜிட்டே கொடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணி 4 டிஜிட் ஆரம்பித்து 4 டிஜிட்டில் வந்த முதல் வின்னிங்கே வந்து 4550. ஓகேங்களா? அதனால் இந்த சேட்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு என்றைக்குமே ஸ்பெஷல் தான். ஓகேங்களா? அதனால் இந்த சேட்டில் ஒரு நல்ல கணிப்பு, நல்ல பேட்டர்ன் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இதை நான் உங்களுக்கு நேரடியாக தான் வந்து மார்க் பண்ணுறேன். ஸோ குழு நம்பர்கள்ன்றது இம்பார்ட்டண்ட்.
ஸோ க்ளூ நம்பர்ன்றது வந்து தெள்ள தெளிவாக ஒவ்வொரு வீடியோலும் பொறுமையாக உங்களுக்கு எடுத்து சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ 24 87 5 248ல் ஒரு கணிப்பு, ஒரு க்ளூ நம்பரை பார்க்கலாம். 875லேயும் ஒரு க்ளூ நம்பரை நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து 248 248 அப்படின்னு வந்தாலே 248க்கு நம்ம என்னென்னலாம் எடுக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஒன்று 137 எடுக்கலாம், இல்லாட்டி 258 எடுக்கலாம், இல்லை 148 எடுக்கலாம். ஸோ 148 எடுத்தோம் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஃபஸ்ட்டு நான் மார்க் மட்டும் பண்ணுறேன். ஓகேங்களா? இது 4 நம்பருமே வந்து பொருந்தக்கூடிய எண். ஓகேங்களா? இங்கே வந்து 2487 இருக்குது, இங்கே 1488 இருக்கா? ஓகேங்களா? இதை வெயிட் பண்ணுங்கள். அடுத்தது இந்த பேட்டர்னில் 875ன்னு இருக்குது பார்த்தீங்களா? 875. அப்போ அந்த 875க்கு நம்ம அதுக்கு தகுந்த ஒரு க்ளூ நம்பர் நம்மளுக்கு கிடைக்கணும். 875. அப்போது 8க்கு 7, 7க்கு 6, 5க்கு 6 மேட்சிங் ஆகுதா? 875 766. ஓகேங்களா? இதுவும் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு இதில் வந்து மேட்சிங் ஆகும். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் ஒரு பேட்டர்னை வந்து நம்ம எடுக்கணும். ஸோ அதுக்கப்புறம் இந்த சைடு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இதுவும் இந்த பக்கம் இருக்கிறதுலாம் 4 4 நம்பராக வந்து எக்ஸாக்டாக மேட்சிங் ஆகுது. ஓகேங்களா? 4 4 நம்பராக மேட்சிங் ஆகுது. ஸோ 3 5 இதை பாருங்கள், ஃபுல்லாக 5 நம்பர் மேட்சிங் ஆகுது. அது 4 நம்பர், இது 5 நம்பர். ஸோ இதை வந்து 4ன்னு நினைக்கிறேன். இந்த கார்னரில் இருக்கிறது 4ஆ 1ஆன்னு தெரில. 1ஆ இருந்தால் இது வந்து 4 நம்பர். ஓகேங்களா? 1ஆ இருந்தால் இது 4 நம்பர். ஸோ அதை நம்ம அதை பார்த்துருவோம். 1 தான். ஓகேங்களா? அப்போது இதை ஃபுல்லாகவே நான் வந்து உங்களுக்கு மார்க் பண்ணி காட்டுறேன். 1 வந்து இங்கே. ஸோ மெயின் பேட்டர்னில் இருக்கிறத மட்டும் நம்ம கலர் சேஞ்ச் பண்ணிப்போம். ஓகேங்களா? க்ளூ நம்பர் எப்படி நம்ம மேட்ச் பண்ணுறோன்றது தான் மெயினாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ப்ராஃபிட் இருக்குது. ப்ராஃபிட் இல்லாமல் ஒரு வீடியோவை நான் கண்டிப்பாக உங்களுக்காக கொடுக்க மாட்டேன். ஸோ நல்ல ப்ராஃபிட் இருக்கும். ஸோ அதை எப்படி அனலைஸ்ட் பண்ணணுன்றதை மட்டும் நீங்கள் யோசிங்க. ஸோ அதுவும் இந்த சேட்டெல்லாம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் மிஸ்ஸிங்கே பண்ணக்கூடாது இந்த சேட்டெல்லாம். ஓகேங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு இந்த சேட்லாம் வந்து ஒர்த்தபிள் சேட்டு. இந்த சேட்லாம் வந்துச்சுனாலே வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் வரும். நான் உங்களுக்கு சொல்லுவேன்ல, இந்த மாதிரி கோயில் குளம்லாம் போயிட்டு உதவி பண்ணுங்கள், அந்த மாதிரி சொல்லுவேன். அந்த மாதிரி ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து நம்மளுக்கு இந்த சேட்லேருந்தே கிடைக்கும். ஸோ இப்போ எங்கேருந்து நான் மார்க் பண்ணுறேன்றதை நல்லா டெஃபினட்டாக பாருங்கள். இங்கே வந்து ஸ்டார்டிங் நம்பர். ஓகேங்களா? Starting number. இப்போ நம்ம மூணுமே வந்து இம்பார்ட்டன்ஸ் தான். ஏன்னா டவுன் பேட்டர்னில் என்ன இருக்குது, டவுனில் வந்து இந்த ஒரு பர்டிகுலர் ஏரியாவுக்கு பாட்டமில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 740 அப்படின்றது இருக்குது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 4க்கு 4 இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா 740 இங்கே இருக்கும், 704ன்னு இருக்கும். ஸோ இந்த பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா 746, அதுதான் 46ன்னு அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? இது எல்லாமே வந்து மூணுமே வந்து இம்பார்ட்டன்ஸ் தான். ஓகேங்களா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நம்பரில் போகிற மாதிரி, ஒவ்வொரு இன்றைக்கி வந்துடாதா நாளைக்கு வந்துடாதா என்ற மாதிரி தான் நம்ம கணிப்பு வந்து ஒவ்வொரு நாளும் ட்ராவல் ஆகி போயிட்டே இருக்குது. ஓகேங்களா? 20 25 ஒரு பேட்டர்னு, 64 42, 64 42 இது ஒரு பேட்டர்ன். அடுத்தது பார்த்தீங்கன்னா 28 32, 28 32. ஓகேங்களா? இப்போது நம்ம இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் நம்ம மார்க் பண்ணுறோம் அப்படின்ற போது நம்மளுக்கு என்ன ஒரு விஷயம் வந்து மெயினில் டக்குன்னு அப்படி ஸ்ட்ரைக் ஆகணும் அப்படின்னா, ஒரு 3 பேட்டர்ன்லேயும் ஒரு நம்பர் வருது அப்படின்னா 2 2 2. ஏன் இது நாளைக்கு ஆல் போர்டாக வரக்கூடாது, ஆல் போர்டில் வந்து இந்த நம்பர் வந்து ஏன் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் வந்து கணிப்பை எடுக்கணும். ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு கணிப்பை என்றைக்கு நீங்கள் எடுக்க ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ தான் வந்து நம்ம சக்ஸஸ் ஆயிடுவோம், சக்ஸஸ் ஆக போகிறோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் நம்மளுக்கு வந்து நிற்போம். ஓகேங்களா? 487 அப்படின்னு இருக்கா? 487 இருக்கா? ஸோ அதுக்கு தான் வந்து க்ளூ நம்பர் நம்ம பார்க்கலாம். அதுக்கும் நம்ம க்ளூ நம்பர் பார்க்கலாம். 487க்கு 596. ஓகேங்களா? 596 இருக்கான்னு பார்க்கணும். ஸோ 8 4 487 அப்படின்னு இருக்குது. ஸோ அதுக்கு ஒரே ஒரு க்ளூ நம்பர் மட்டும் நம்ம பார்த்துட்டு நம்ம அடுத்தது வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு 3 நம்பர் மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ நாலாவதாக ஒரே ஒரு நம்பர் மட்டும் நம்மளுக்கு ஃபைண்ட் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம இந்த வீடியோவில் என்னென்னலாம் நம்மளுக்கு கிடைக்கும், என்னென்னலாம் எடுத்து கொடுக்கணும் அப்படின்றத நீங்களே கிளியராக தெரிஞ்சுப்பீங்க. ஓகேங்களா? 874 487 487க்கு தான் நான் வந்து இப்போ தேடிட்டுருக்கேன். அதுவும் லைவாக தேடிட்டுருக்கேன். ஸோ ஒரு வீடியோவை வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பேசுறது கிடையாது. ஸோ எனக்கு வந்து 487க்கு பதில், ஓகேங்களா, ஒரு 87 வந்து கண்ணில் வந்து நல்லா பளிச்சுன்னு படுது. இந்த ஒரு 87, ஓகேங்களா, இந்த 87 வந்து நல்லா பளிச்சுன்னு படுது. ஏன்னா அந்த 87க்கு கீழே வந்து எனக்கு நல்லா மேட்சிங் ஆகுது. ஃபைனலாக ஒரு நம்பர் மேட்சிங் ஆகுது அப்படின்னு பார்த்தா இந்த 87 ஏன் மேட்சிங் ஆகுதுன்றதையும் நான் சொல்கிறேன். 8க்கு கீழே 2 2023ன்னு இருக்கா, இங்கே வந்து 30, இங்கே 40. ஓகேங்களா? இது இந்த மாதிரி ஒரு பேட்டர்னை தான் நம்ம கணக்கு வைக்கணும். அதாவது இங்கே வந்து பார்த்திங்கன்னா 40 40, இது வந்து அதாவது இதை பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், 401 302. ஓகேங்களா? அப்போது இந்த பேட்டர்னையும் நம்ம வந்து கணிசமாக எடுத்துக்கணும். ஓகேங்களா? அப்போது 2023 2023. இப்போது இந்த ஒரு பேட்டர்ன்லேயும் வந்து நம்மளுக்கு 2ன்னு வந்திருக்கு. அப்போது நாளைக்கு ஆல் 2 அல்லது 7. ஓகேங்களா? கிட்டத்தட்ட ஒரு 98% இது நாளைக்கு ஆட்டத்துக்குள்ளே வலம் வரும். ஸோ இதை மேட்ச் பண்ண மாதிரி நல்லா கணிப்பை எடுங்க. 98% 2 இல்லை 7 உள்ளே வரப்போகுது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இங்கே குறிக்குது. ஸோ இதில் இருக்கக்கூடியதில் என்னெல்லாம் நம்ம டாப்பாக எடுக்கலாம். 42 அப்படின்னு எடுத்தாலே இந்த பேட்டர்ன் வந்து க்ளோஸ் ஆயிரும். அதாவது இது க்ளோஸ் ஆயிரும். அடுத்தது 82 82. ஸோ இங்கே வந்து 2 3 20 32ன்னு இருக்கிறதால 2 3 32 அப்படின்றத எடுக்கணும். இப்போ நம்மளுக்கு பெண்டிங்கில் என்ன இருக்குது? பெண்டிங்கில் 02ன்னு இருக்குது. ஓகேங்களா? அப்போது இது ரெண்டுத்துக்கும் காமனாக வந்து நாளைக்கு 02 வந்து டெஃபினட்டாக கொஞ்சம் சப்போர்ட்டில் கொஞ்சம் ஒரு இதெல்லாமே வந்து ஒரு 60%னா இது ஒரு 40% எக்ஸ்ட்ராவாக ட்ரை பண்ணலாம். அப்போது இது எல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட்னு சொன்னால் ஒரு 100% அப்படின்னா இது வந்து ஒரு 140%, 140% வந்து இந்த 02க்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இப்படி தான் வந்து ஒரு கணிப்பை வந்து நம்ம கொடுக்கணும். அதனால் இதில் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2832 2832. அடுத்த இம்பார்ட்டன்ட் வந்து 6442. ஓகேங்களா? ரொம்ப குறைவான எண்கள் தான், ரொம்ப குறைவான எண்கள் தான் வந்து உங்களுக்கு நான் இங்கே கொடுத்துட்ருக்கேன். ஸோ அவ்வளோதான். இந்த பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் 2021இல் இவ்வளோ தான். நாளைக்கு பம்பர் வீடியோ போடும்போது இன்றைக்கி நான் சொன்ன மாதிரி 95இல் யார் யாரெல்லாம் வின்னிங் வாங்கியிருக்கீங்களோ உங்கள் பகுதியில் எல்லாருக்கும் ஒரு 2 சாப்பாடு உங்கள் கையால் வாங்கி கொடுத்துட்டு அதை தெரிவிங்க. டெஃபினட்டாக வந்து நான் அந்த ஒரு விஷயத்தை உங்கள்கிட்டலாம் சொல்லணும், அதை நான் நாளைக்கு வீடியோவில் சொல்கிறேன். ஸோ எந்த அளவுக்கு கமெண்ட்ஸ் இந்த வீடியோ மூலமாக வருதுன்னு நான் பார்க்குறேன். பார்த்துட்டு அந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். நன்றி. நல்லதே நினைப்போம், 4 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுப்போம். அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்ச இந்த ஒரு கருத்தை நான் சொல்கிறேன். நல்லதே நினைப்போம், 4 பேருக்கு சாப்பாடு வாங்கி தருவோம். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.